Friends, welcome to my channel. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலில் சில சில டிப்ஸ் தாங்க சொல்லியிருக்கேன். கிச்சனுக்கு சமையலுக்கு தேவையான சில டிப்ஸ் தாங்க சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனலை நீங்கள் இப்போ முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து உப்பு வந்து எப்போவுமே நம்ம உப்பு வந்து பீங்காஞ்சாரில் போட்டு வைங்க, இல்லாட்டி மண் பாத்திரம் அந்த மாதிரி இதில் போட்டு வைங்க. சில்வர் டப்பாலலாம் வந்து நீங்கள் உப்பு தயவு செய்து போட்டு வைக்காங்க. பிளாஸ்டிக் டப்பாவில் கூட போட்டுக்கலாம், ஆனால் சில்வரில் போடக்கூடாது. எந்த உப்பாக இருந்தாலும் அதில் போடக்கூடாது. உப்புக்கு வந்து நம்ம சில்வர் ஸ்பூன் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி மர ஸ்பூன் தாங்க யூஸ் பண்ணணும். நம்ம வந்து சில்வர் ஸ்பூன் போடுறதுனால அது துரு பிடிச்சி அந்த துருவெலாம் வந்து உப்பில் வந்து இறங்குறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் சில்வர் ஸ்பூன் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மர ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிங்க. மர ஸ்பூனும் இல்லாட்டி பிளாஸ்டிக் ஸ்பூன் இருந்தால் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுமாதிரி பீங்கா ஜாரில் யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு போமா முருங்கைக்காய். நம்ம முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்துடுவோம் கடையிலேருந்து. சரி இன்றைக்கி சமைக்கலாம் நாளைக்கு சமைக்கலான்னு கூட ஒரு 2 நாள் கழித்து சமைக்கலான்னு வச்சுருப்போம். அதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே வச்சோன்னா அது ஒரு மாதிரி வாடி தொங்குன மாதிரி ஆகிடும். அது நல்லா இருக்காது. அதனால் ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சா உங்களுக்கு வந்து நீண்ட நாள் நல்லாயிருக்கும் முருங்கைக்காங்கிறத சொல்லியிருக்கேன். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கு வந்து ஒரு டப்பா எடுத்துக்கலாம். இந்த டப்பாவில் வந்து டிஷ்யூ பேப்பரோ இல்லாட்டி ஒரு காட்டன் துணியோ போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒயிட் கலரில் காட்டன் துணி தான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட டிஷ்யூ இருந்தால் கூட டிஷ்யூ போட்டுக்குங்க. அது மேலே எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் முருங்கைக்காயை நம்ம தூக்கி போட்டுருவோம். இன்றைக்கி நான் 3 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். எல்லாமே எனக்கு தேவையான சைஸ் கட் பண்ணிவிட்டு அதுக்கு அதே மாதிரி மேலேயும் காட்டன் துணியோ இல்லாட்டி நீங்கள் என்ன டிஷ்ஷும் உள்ளே வச்சுருந்தாங்களோ அந்த டிஷ்ஷு வைங்க. இப்படி நீ முருங்கைக்காய் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரம் கூட ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அப்போ கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். முருங்கைக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் நீங்கள் முருங்கைக்காய் ஸ்டோர் பண்ணுறப்ப இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம். வெங்காயம் வந்து நம்ம நிறைய கடையிலேருந்து 2 கிலோ 3 கிலோ வாங்கிட்டு வந்துடுவோம். அதை நீங்கள் அப்படியே க்ளீன் பண்ணாமல் நீங்கள் போட்டிங்கன்னா சீக்கிரமாக அழுகி ஒரு மாதிரி ஆகிடும். அப்படி அழுகாமல் இருக்கிறதுக்கு வெங்காயத்தை வாங்கிட்டு வந்தது முதல்ல சுத்தம் பண்ணிவிடுங்க. நம்ம என்ன தான் சுத்தமாக எடுத்துகிட்டு வந்தாலும் 1-2 வெங்காயம் லைட்டாக அழுகுன மாதிரி இருக்கலாம். அப்படி அழுகியிருந்தால் அந்த வெங்காயத்தை நீங்கள் ஓரம் கட்டிடுங்க. இந்த ஒரு வெங்காயம் அழுதுருந்தால் நம்ம எல்லா வெங்காயமும் கெட்டு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அந்த வெங்காயத்தை நீங்கள் ஓரம் கட்டிடுங்க. ஓரம் கட்டிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்மக்கிட்ட நியூஸ் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கலாம். அந்த நியூஸ் பேப்பரை நான் எப்படி கையில் வச்சு கசக்கி கசக்கி போடுறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் போடுங்க. குட்டி நியூஸ் பேப்பரை குட்டி குட்டியாக கிழிச்சிக்கிடுங்க.
கிழிச்சிட்டு அதை வந்து அப்படியே நம்ம கையில் கசக்கி கசக்கி அந்த வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, அதில் நடுவில் நடுவில் போட்டு விடுங்க. இப்படி நம்ம போடுறதுனால வெங்காயத்தில் ஒரு மாதிரி ஹீட்டு மாதிரி வேர்வை தண்ணி வரும். அந்த வேர்வை தண்ணி வந்து இந்த பேப்பர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த வெங்காயம் வந்து அழுகி போகாமல் இது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒவ்வொரு சீத்திரம் நம்ம மடிச்சுலாம் போடணுன்னு அவசியம் இல்லை. அப்படி இப்படி கசக்கி கசக்கி நீங்கள் ஒரு 5-6 பீஸ் பேப்பர் போட்டிங்கனாலே போதும். அதில் வர்ற வேர்வை எல்லாமே இந்த பேப்பர் வந்து உறிஞ்சிக்கும். நான் எப்படி போடுறேன் பாருங்கள், அந்த மாதிரி போடுங்க. இப்படி நம்ம போடுறதுனால வெங்காயம் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி இடி உரல் இருந்தால் எடுத்துக்குங்க. இந்த இடி உரலை வச்சு நம்ம வீட்டிலலாம் பீட்ரூட்டு காயெல்லாம் சீவி வச்சுருப்போம் பார்த்திங்களா, அது கொஞ்ச நாள் ஆகிப்போச்சுன்னா ஒரு மாதிரி மழுங்கி போயிடும். அதை எடுத்து நம்ம தூர போட்டு வேறு வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த இடிக்கிற கல்லோட அந்த கல்லை எடுத்துக்கோங்க. குழவி இருக்குது பார்த்திங்களா, அந்த குழவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் எப்படி சீவுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல நீங்கள் சீவி விடுங்க. இப்படி நீங்கள் சீவி விடுறதுனால அந்த ஷார்ப்னஸ் போனது சூப்பராக ஷார்ப்பாகிடும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ஷார்ப்னஸ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நம்ம புதுசு வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த காய் சீவுறது அப்படியே புதுசு போலவே ஆகிடும். ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி அந்த கல் இருக்குது பார்த்திங்களா, அந்த கல்லில் நம்ம வீட்டை கத்தியெல்லாம் ஷார்ப்னஸ் போன கத்தியெல்லாம் இருக்கும். அந்த கத்தியெல்லாம் அந்த கல்லில் வச்சு நீங்கள் தீட்டினீங்கன்னா போதும், நல்லா சூப்பராக ஷார்ப்பாகவே இருக்கும். கத்தி சரி, சிசரு சரி, எல்லாமே அந்த இடத்துல ஒரு மாதிரி ஷார்ப்னஸ் போன பொருள் எல்லாமே இந்த கல்லில் வச்சு லைட்டாக அப்படியே தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும், சூப்பராக ஷார்ப்பாகிடும். மழுங்கி போன மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் வாட்டர் can ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புவோம். அது அப்படியே குடிச்சு குடிச்சு அந்த தண்ணி வந்து நம்ம என்ன தான் கழுவுனாலும் உள்ளே ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மையும் ஒரு மாதிரி ஸ்மெல்லும் அடிக்கும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு அரை டீஸ்பூன் ஆப்பச்சோடா, நம்ம ஆப்பத்துக்கெலாம் போடுவோம்ல, அந்த சோடாப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டால் போதும்.
அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஹாட் வாட்டர் உள்ளே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மூடிக்கங்க. மூடிட்டு நல்லா ஷேக் பண்ணிங்கன்னா போதும். அதில் இருக்க அழுக்கு, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல், வழுவழுப்பு தன்மை எல்லாமே காணாமல் போயிடும். நல்லா 2-3 வாட்டி நல்லா குலுக்கி எடுங்க. குலுக்கிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு நம்ம எப்போவுமே சோப்பு போட்டு எப்படி நம்ம தேய்ச்சி கழுவுமோ அப்படி கழுவி எடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணினீங்கன்னா வாட்டர் can வந்து அந்த வழுவழுப்பு தன்மை, அந்த ஸ்மெல், பேட் ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நான் சொன்ன டிப்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா டிப்ஸுமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் ஒரு டாப்பிக்கோட உங்களை சந்திக்க வரேன். பாய், சி யூ. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு மிகவும் நன்றி. Thanks for வாட்சிங்.